இந்த பன்னெண்டு ஆப்ஸை உங்கள் ஃபோனில் வச்சுருந்தா போதும், ஆதார் கார்டுலேருந்து யூபிஐ வர மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சர்வீசஸை கவர்மெண்ட் ஆஃபீஸ் பக்கம் போகாமல் உங்கள் ஃபோன்லேயே செஞ்சுக்க முடியும். நான் சொல்ல போகிற இந்த பன்னிரெண்டு ஆப்ஸுமே ரொம்ப முக்கியமான ஆப்ஸ் தான். ஸோ ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் மக்கள் நீண்ட வரிசையில் போய் நின்றுக்கிட்டு அல்லது அதிகமான பேப்பரை தூக்கிட்டு போய் அலையிறதுக்கு விரும்புறது இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய சர்வீசஸை டிஜிட்டலைஸ்டாகவும் ஆக்கியிருக்காங்க. நான் சொல்ல போகிற இந்த பன்னிரெண்டு ஆப்ஸுமே ஃப்ரீயாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஸ் தான். ஸோ இது மூலமாக உங்கள் நேரத்தையும் சிரமத்தையும் மிச்சப்படுத்த முடியும்னு நான் நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் எந்தெந்த ஆப்ஸ் எது எதுக்கு யூஸ் ஆகும்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஆப்ஸுமே எப்படி தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் அதுக்குன்னு ஒரு தனி வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா UMANG, unified mobile application for new age governance. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சேவைகளை ஒரே தளத்தில் வழங்கும் செயலி தான் இந்த உமாங் அப்படின்ற ஆப்ஸ். பிஎஃப் கோரிக்கைகளை தாக்கல் செய்வது முதல் மின்சார கட்டணத்தை சரிபார்ப்பது வரை பல சேவைகளை இதில் நாம பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஆப்ஸ் பேர் தான் ஏஐஎஸ் ஃபார் டாக்ஸ் பேயர். அதாவது வருமான வரி செலுத்துவோருக்கான ஆப் தான் இந்த ஆப். இந்திய வருமான வரித்துறை அதாவது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா வழங்கப்பட்ட இந்த ஆப் வருமான வரி செலுத்துவோரின் ஆண்டு தகவல் அறிக்கையை ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் அதாவது ஏஐஎஸ் அப்படின்னு சொல்ற இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டை முழுமையாக காட்டுகிறது. இதுல உள்ள தகவல்கள் குறித்த வரி செலுத்துவோர் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆப்லையுமே சொல்லியிருக்காங்க. மூணாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஆப் வந்து முக்கியமான ஆப், அதாவது டிஜிலாக்கர். இந்த ஆப் எல்லாருக்குமே மோஸ்டா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் முக்கிய முயற்சியான இது குடிமக்கள் தங்கள் ஆவணங்களை டிஜிட்டல் முறையில் பார்ப்பதற்காக இந்த ஆப் யூஸ் ஆகுது. ஆதார், பேன் கார்டு மற்றும் டிரைவிங் லைசன்ஸ், அப்புறம் உங்களோட ஸ்கூல் சர்டிபிகேட், டெத்து, பெர்த்து போன்ற ஆவணங்களை அசல் நகல்கள் இல்லாம எப்போது வேண்டுமானாலும் அந்த சர்டிபிகேட் எல்லாமே நாம இந்த ஆப் மூலமா யூஸ் பண்ணிக்க முடியும். நாலாவதா உள்ள ஆப் பாத்தீங்கன்னா டிஜி யாத்ரா. அதாவது இந்த ஆப் பாத்தீங்கன்னா அதிகமா ஃபிளைட்ல டிராவல் பண்றவங்களுக்கு யூஸ் ஆகிற ஒரு ஆப். ஸோ விமான நிலையத்துல விரைவான சோதனைக்காக முக அங்கீகாரத்தை பயன்படுத்துறதுக்கு இந்த ஆப் வந்து யூஸ் பண்றாங்க. இப்போதைக்கு இந்தியாவில் உள்ள முக்கியமான சிட்டில உள்ள ஏர்போர்ட்ல மட்டும்தான் இந்த ஆப் வந்து யூஸ் ஆகுது. அஞ்சாவதா நம்ம பார்க்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட் அப்படின்ற ஒரு ஆப். புரோக்கர் இல்லாம நேரடியா அரசு பத்திரங்கள்ல முதலீடு செய்ய இந்த செயலி யூஸ் ஆகுது. இது பாதுகாப்பானது, வெளிப்படையான மற்றும் முற்றிலும் ஆன்லைன்ல மட்டும் யூஸ் ஆகிற ஆப்பா இந்த ஆப் இருக்குது. ஆறாவதா பாத்தீங்கன்னா போஸ்ட் இன்ஃபோ அப்படின்ற ஆப். அதாவது இந்தியா போஸ்டோடைய ஆப்பான இதன் மூலமா ஸ்பீடு போஸ்ட்டை நம்மளால ட்ராக் பண்ணிக்க முடியும். அப்புறம் எந்தெந்த தபாலுக்கு எவ்வளவு வந்து பிரைஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற அந்த பிரைஸ் லிஸ்ட்டை நம்ம இதுல வந்து செக் பண்ணிக்க முடியும். அதே போல போஸ்ட் ஆஃபீஸுடைய லொகேஷன் வந்து எங்க இருக்குதுன்னு நம்ம வந்து இந்த ஆப் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். ஏழாவது நம்ம பார்க்க போற ஆப் பார்த்தீங்கன்னா ஸ்வயம் அப்படின்ற ஒரு ஆப். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் வீட்டில இருந்து இல்ல ஃப்ரீ டைம்ல வந்து லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப் ரொம்பவே யூஸ் ஆகும். பள்ளி மற்றும் உயர்கல்விக்கான இலவச ஆன்லைன் படிப்புகளை ஐஐடி மற்றும் ஐஐஎம் போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்கள்லேருந்து நாம கற்றுக்க முடியும் இந்த ஆப் மூலமாக. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் டூ இந்தியா, அதாவது காவல்துறை, தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகளுக்கு அவசரகால எச்சரிக்கைக்காக இந்த ஆப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு எமர்ஜென்சி டைமில் நாம் வந்து தனித்தனியாக ஃபோன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஆப்பை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த ஆப்லேயே வந்து மல்டிபிள் நம் மல்டிபிள் சேவைக்கு வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூலமாக ஜஸ்ட் நம்ம ஒன் கிளிக்லேயே வந்து நம்ம லொக்கேஷனுக்கு வந்து அவங்க வரக்கூடிய அளவுக்கு இந்த ஆப் வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா பிம் யூபிஐ. ஸோ இது இப்போ எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு யூபிஐ ஆப்பில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் காமனாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து விட்ட ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா பிம் யூபிஐ அப்படின்ற ஒரு ஆப் தான். ஸோ அரசு ஆதரவுடன் செயல்படும் இந்த யூபிஐ செயலியை பணம் இல்லாமல் பரிவர்த்தனையை எப்போது வேண்டுமானாலும் எங் எங்கு இருந்தாலும் எளிதாகவும் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் செய்ய இந்த ஆப் வந்து யூஸ் ஆகுது. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா தீக்ஷா, அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாடத்திட்டத்துடன் கூடிய தரமான ஒரு கல்வி உள்ளடக்கத்தை வழங்கும் ஒரு மின்கற்றல் செயலி தான் இந்த தீக்ஷா ஆப். பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா ஜான் அவுசாதி சுகாம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மலிவு விலையில மெடிசனை சேல் பண்றதுக்காக ஜான் அவுசாதி கேந்திரா அப்படின்னு மெடிக்கல் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஸோ இது மாதிரியான மெடிக்கல் எங்கெங்க இருக்கு, அதுல மலிவு விலையிலான பொதுவான மருந்துகளை எப்படி கண்டுபிடிக்கிறது பத்தி தெரிஞ்சுக்க இந்த ஜான் அவுசாதி சுகாம் ஆப் யூஸ் ஆகும். ஸோ கடைசியா பார்க்கக்கூடிய ஆப் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் எம் பரிவாகன். இந்த ஆப் கண்டிப்பா எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவீங்க. இந்த ஆப் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்க வாகன பதிவு சான்றிதழ், அதாவது ஆர்சி புக், அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ், இது மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நாம இந்த ஃபோன் இந்த ஆப் மூலமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் உங்கள் வண்டிக்கு வந்து ஃபைன் கட்டியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சலான் பார்க்கணும்னா இந்த சலானுமே இந்த இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து சலானுக்கு ஃபைனும் கட்டிக்க முடியும். அதே போல் உங்கள் வாகனத்துடைய ஓனர் ஐடென்டிட்டியுமே இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து நிரூபிக்க முடியும். இப்போ நாம இந்த பன்னிரெண்டு முக்கியமான ஆப்ஸை பற்றி மேலோட்டமாக பார்த்தோம். இது எல்லாமே எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.